Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். seeman சொன்னது அத்தனையும் எந்த அளவு உண்மையானது அப்படிங்கிறத சீமானை விமர்சிப்பவர்கள் அனைவரும் உணரும் வண்ணமாக இன்றைய தினம் விஜய் தொடர்பான வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் போட்டுள்ள அதிரடி உத்தரவுகள் உணர்த்தியிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான் எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதுல மக்கள் பக்கம் இருந்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக மிளிர்பவர். அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் பாராம மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்பார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக ஓடி வருவார். அதே மாதிரி மக்களுக்கு எந்த ஒரு கட்சியினால் பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு முதல் ஆளாக மக்களுக்காக குரல் கொடுப்பார். அந்த வகையில சமீபத்துல நடிகர் விஜயின் கரூர் பரப்புரை கூட்டத்துல பெரிய அளவு ஒரு துயரம் ஏற்பட்டிருந்துச்சு. நாற்பதுக்கும் அதிகமானவர்கள் மரணித்திருந்தாங்க. சோ இந்த விவகாரத்துல seeman அவர்கள் தொடர்ந்து விஜய் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக பேசிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா ஒரு வாசகத்தை சொன்னார். ஒரு படையை ஒரு தலைவன் வழிநடத்தினா அது படையா இருக்கும், இல்ல ஒரு படையே அந்த தலைவனை வழிநடத்துவோம்னு இருந்தா அது பாடையாக போய் முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அதுல எந்த அளவுக்கான அர்த்தங்கள் இருக்கு, இதுல விஜய் அவர்கள் ஒரு தலைவனுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாம இருக்கிறாரு அப்படின்ட்டு பல விடயங்களை கோடிட்டு காட்டியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களுமே தொடர்ந்து விஜய் குறித்து இந்த விவகாரத்துல போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. மக்கள் மத்தியிலுமே இதுல விஜய்க்கு ஒரு பெரிய கெட்ட பேரும் ஏற்பட்டுருந்துச்சு. இந்த சூழல்ல தான் எப்படா seeman அடிக்க டைம் கிடைக்கும்னு நினைத்த seeman எதிர்ப்பாளர்கள் seeman திமுக போட்டி வாங்கிட்டாரு, விஜய் அடிக்கிறதுக்காக திமுக அவருக்கு பல நூறு கோடிகளை அள்ளி கொடுத்துட்டாங்க, அதை வாங்கிட்டு தான் இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு ஏகத்துக்கும் பல்வேறு விதமான கட்டுக்கதைகளை போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல இன்றைய தினம் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்துல வந்துருந்துச்சு. அதுல நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் ரொம்ப தெளிவா விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பே இல்ல, இது எந்த மாதிரியான ஒரு கேவலமான கட்சிங்கிற ரேஞ்சில, இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர், இதுல நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் இவை அனைத்துக்குமே காரணம் அப்படிங்கிற ரேஞ்சில இதுல நடந்த அனைத்தையுமே குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமா இதுல விஜய் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. இதுல அவர்கள் கொஞ்சம் கூட பொறுப்புத்தன்மையே இல்லாம நடந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் கோடிட்டு காட்டியிருக்காரு. மேலும் திமுக அரசு இதுல ஏன் விஜய்க்கு கருணை காட்டுதுங்கிற ரேஞ்சில விஜய்க்கும் திமுகவுக்கும் ஏதாவது ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்காங்கிற ரேஞ்சிலையும் ஒரு கேள்வியை நீதியரசர் கேட்டிருக்கிறார். சோ இந்த அளவுக்கு நீதியரசர் கடுமையாக கேட்டிருப்பதையும் கடந்த சில நாட்களாக சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் விஜய்க்கு எதிராக தொடர்ந்து கருத்துக்கள் சொல்வதையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி நீதியின் பக்கமாக நின்றிருக்காங்க, seeman அவர்கள் நீதியின் மகனாக எந்த அளவு ஜொலித்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். சோ இறந்து போன மக்களுக்கு கொஞ்சமும் கருணை காட்டாம பலரும் விஜய்க்கு சொம்படித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழல்ல seeman அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்து விஜய் போட்டு பொழந்துட்டு இருந்தாரு. நாம் தமிழர் கட்சியினரும் அதை தான் செய்தாங்க. இப்போ மாண்புமிகு நீதியரசரும் அதை தான் செஞ்சிருக்கிறாரு. சோ இந்த நிகழ்வை பார்த்த அனைவருக்குமே இதுதான் தோணும். சோ நீதிபதி அவர்கள் சொன்ன அனைத்துமே நூறுக்கு நூறு உண்மையான விடயங்கள். சோ அந்த அளவுக்கு seeman அவர்களும் அதே தான் கோடிட்டு காட்டியிருந்தாரு. சோ இந்த விவகாரத்துல நிச்சயமாக தமிழ்நாடு அரசு விஜய்க்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறது தான் அனைவரோட எதிர்பார்ப்பா இருக்கு. நன்றி, வணக்கம்.